கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுத உள்ள மாணவர்களுக்கு வரலாறு பாடம் சார்ந்த வகையில் வீடியோக்களை பதிவேற்றி வருகின்றேன். அந்த வகையில் இன்றைக்கும் நாம் பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று பார்க்க போகின்றோம். அந்த வகையில் தரம் 11ஆம் ஆண்டு பாடத்தில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி, 6 மார்க்ஸுக்குரிய ஒரு வினாவாக வந்து இந்த கேள்வியானது வரும். கேள்வி என்னென்று பார்ப்போம். பிரித்தானியருடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட சாதக பாதகங்களை குறிப்பிட்டு விளக்குக, அதாவது 2 காரணங்களை குறிப்பிட்டு விளக்குக அல்லது 3 காரணங்களை குறிப்பிட்டு விளக்கு என்ற வகையில் உங்களுக்கான மாணவர்களுக்கான இந்த வினாக்கள் வரும். இலகுவான வினா, அதே போல் ஒரு சுவாரஸ்யமான பாடம், அதே போல் இலகுவான வகையில் விடை எழுதக்கூடிய ஒரு பாடமாக அல்லது இந்த கேள்வியாக காணப்படுகின்றது. இதற்கான முழுமையான ஒரு விளக்கத்தை பார்ப்போம். சரி, அந்த வகையில் மாணவர்களை பார்த்துக்கொள்ளுங்க. இலங்கையில் வந்து பிரித்தானியருடைய ஆட்சி காலம் நடைபெறுது. என்ன 1796ஆம் ஆண்டு இலங்கையினுடைய கரையோர பிரதேசத்தை பிரித்தானியர் கைப்பற்றாங்க. அதற்கு முன்னர் ஒல்லாந்தர் கைப்பற்றாங்க. அதற்கு முன்னர் வந்து போர்த்துகேயரால் வந்து முதன் முதலாக வந்து இலங்கையானது கைப்பற்றப்பட்டது. அப்போ அந்த வகையில் பிரித்தானியர் 1796ஆம் ஆண்டு இலங்கையை கைப்பற்றாங்க, கரையோர பிரதேசம். அதுக்கு பிறகு ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மன்னனிடமிருந்து 1815ஆம் ஆண்டு கண்டி ராஜ்யமும் பிரித்தானியரால் வந்து கைப்பற்றப்படுது. அப்போ அதன் பிறகு இலங்கை முழுவதுமாக பிரித்தானியருடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு நாடாக வந்து இலங்கை காணப்படுது. அப்போ அந்த வகையில் பிரித்தானியருடைய இந்த இடைப்பட்ட காலம் சுமார் 133 வருடங்கள் பிரித்தானியர் இலங்கையை வந்து ஆட்சி செய்கிறாங்க. அப்போ இந்த பிரித்தானியர் இந்த ஆட்சி செய்கின்ற இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய நன்மையான விடயங்களும் இலங்கையில் நடைபெற்றிருக்கு. அதே போல் பலதரப்பட்ட தீமையான விடயங்களும் நடைபெற்றிருக்கு. அது சம்பந்தமான வகையில் தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். அதில் முதலாவது விடயம் என்னென்னு பார்த்தா நன்மையான விடயத்தை பார்ப்போம். முதலாவது மொழி, ஆங்கில மொழியானது ஊடுருவனவை. இந்த ஆங்கில மொழி ஊடுருவல் வந்து ஒரு நன்மையான ஒரு விடயமாக காணப்படுது. ஏனெண்டா பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள், இப்போ வேலை வாய்ப்பாக இருக்கலாம் அல்லது நம்ம இலங்கையை விட்டு வேறு நாடுகளுக்கு போகிறதா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் வந்து ஆங்கிலம் என்பது என்ன சர்வதேச ஒரு மொழியாக காணப்படுகின்றது. அப்போ பிரித்தானியர் வந்து இலங்கையில் வந்ததால தான் ஆங்கில மொழியானது இலங்கையில் வந்து என்ன செய்யப்படுது, பரப்பப்படுது. அதால் பிரித்தானியர் இலங்கைக்கு வந்ததால் ஆங்கில கல்வி பரப்பப்படுகின்றது. இதால் வந்து பலதரப்பட்ட வேலை வாய்ப்புகளும் இலங்கையர்களுக்கு வந்து கிடைக்கப்பெறுது. அந்த பிரித்தானியருடைய ஆட்சி காலத்தில் நிர்வாகத்தில் பலதரப்பட்ட வேலைகள் வந்து இலங்கையர்களுக்கு வந்து வழங்கப்படுது. அதற்கு அவர்களுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு தகுதி என்னென்று பார்த்தா ஆங்கில கல்வி மிக முக்கியமான ஒரு தகுதியாக காணப்படுது. இப்போயும் நம்ம வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அதே போல் உள்நாட்டுக்குள்ளே வந்து மிக முக்கியமான தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கிறதுக்கு அல்லது அரசாங்க வேலை செய்வதற்கு ஆங்கில மொழி என்பது மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுது. அந்த அடிப்படையில் ஆங்கில மொழி கல்வியானது பிரித்தானியர் வந்ததால் ஒரு நம்மட நாட்டுக்கு அல்லது நம்மட நாட்டு மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு நன்மையான ஒரு விடயமாக நம்ம சொல்லலாம். அதே போல் இரண்டாவது விடயம் போக்குவரத்து விருத்தி அடைந்தமை. அதாவது இப்போ பிரித்தானியர் இலங்கைக்கு வருவதற்கு முன்னர் இலங்கையில் மன்னராட்சி காணப்பட்டது. அப்போ இந்த மன்னராட்சி காலகட்டத்தில் போக்குவரத்து என்பது மிக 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 குறைவு. ஏனெண்டா ஆரம்ப காலம் உங்களுக்கு போக்குவரத்து தெரியும் பிள்ளைகள், நீங்கள் படிச்சிருப்பீர்கள். அதே போல் சில விடயங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டிருப்பீர்கள். என்ன விடயம்ண்டா, போக்குவரத்துகள் அதிகளவான வகையில் மாட்டு வண்டியிலும் அதே போல் குதிரை வண்டியில் இப்படியானதெல்லாம் நடைபெற்றது. அநேகமான சாதாரண மக்கள் வந்து நடையில் தான் என்ன செய்கிறாங்க, தங்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்கிறாங்க. அது வந்து ஒரு இலகுவான வகையில் வேலையை முடிக்க அவர்களுடைய என்ன வேலையை வந்து முடிக்க முடியாமல் இருக்கு. இருந்தாலும் பிரித்தானியர் தங்களுடைய தேவைக்காக வேண்டி, அதாவது அவர்கள் எதிர்பார்த்து வந்த கருவா, மிளகு, முத்து, யானை, யானை தந்த இப்படியானதுகள் எல்லாம் இலங்கையினுடைய மலைநாட்டு பிரதேசங்களில் காணப்படுது. அதே போல் அவர்களால் வந்து பிற்பட்ட காலத்தில் ரப்பர், தேயிலை, சிங்கோனா, கொக்கோ இப்படியானதுகள் எல்லாம் பயிர் செய்யப்படுகின்றது மத்திய மலைநாட்டில். அப்போ அப்படியான வர்த்தக பொருட்களை அவர்கள் அவர்களுடைய நாட்டை கொண்டு போகணுமெண்டா கட்டாயம் மத்திய மலைநாட்டில் இருந்து கரையோர பிரதேசத்துக்கு வந்து வீதி போக்குவரத்தினை வந்து மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் காணப்படுது. அந்த அடிப்படையில் வீதி போக்குவரத்தினை மேற்கொள்கிறாங்க. அதே போல் மெக்கட முறை என்று சொல்லப்படுகின்ற அந்த வீதி போக்குவரத்து முறையை வந்து இவர்கள் அறிமுகம் செய்கிறாங்க. அதோட வந்து அதிகளவான பொருட்களை வந்து ஏற்றி செல்வதற்காக வேண்டி புகையிரதங்கள் வந்து இலங்கையில் வந்து அறிமுகம் செய்யப்படுது. அதே போல் தண்டவாளங்கள் போடுறாங்க. அதே போல் ஆற்றை கடந்து பொருட்களை வந்து கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்படுது. அதால் வந்து பாலங்களை கட்டுறாங்க. அப்போ போக்குவரத்து துறையில் வந்து அதிகளவான மாற்றங்கள் ஏற்பட்டது பிரித்தானியருடைய வருகையின் காரணமாக. இது ஒரு சாதகமான விடயமாக நம்ம பார்க்கலாம். அதே போல் மூன்றாவது விடயம் என்னென்னா பாராளுமன்ற ஆட்சி முறை, அதாவது ஜன ஆட்சி முறை ஒன்று தோற்றம் பெறுது. ஏன்னா இலங்கைக்கு வந்து பிள்ளைகள் பாராளுமன்றம் என்ற ஒன்றை வந்து அறிமுகம் செய்கிறாங்க. யாருன்னு பார்த்தா பிரித்தானியர். அதற்கு முன்னர் இலங்கையில் வந்து மன்னராட்சி முறை தான் காணப்படுது. அதாவது பாராளுமன்ற ஆட்சி முறை என்பது ஜனநாயக ஆட்சி. அப்போ இந்த ஜனநாயக ஆட்சிக்கு வந்து வித்திட்டவர்கள் யாருன்னு பார்த்தா பிரித்தானியர். அதாவது மக்கள் தங்களது பிரதிநிதிகளை தாங்களே தெரிவு செய்வதற்கான அந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது என்னென்று பார்த்தா பாராளுமன்ற முறை. அந்த பாராளுமன்ற முறையை வந்து அறிமுகம் செய்தவர்கள் யாருன்னு பார்த்தா பிரித்தானியர். அதே போல் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் யாப்புக்கள் தோற்றம் பெறுகின்ற கோல்புரு, குருமக்களம், மனிங், மனிங் டிவென்சர், டொனமூர், சோல்வரி என்று போட்டு அரசியல் யாப்புக்கள் வந்து தோற்றம் பெறுகின்றது வந்து யாருடைய ஆட்சி காலம் என்று பார்த்தா பிரித்தானியருடைய ஆட்சி காலத்தில் சொல்லலாம். அதே போல் சிறு கைத்தொழில்கள் வந்து இலங்கையில் வந்து அறிமுகம் செய்யப்படுது பிரித்தானியருடைய ஆட்சி காலத்தில். மேலத்தைய நாட்டவர்களுக்கு தேவையை கேட்டால் போல இலங்கையிலையும் வந்து சிறு சிறு என்ன கைத்தொழில்களை வந்து ஏற்றுமதி செய்கின்ற அந்த முறையும் வந்து இலங்கையில் வந்து காணப்படுது. அதே போல் பிரித்தானியாவில் ஏற்பட்ட அந்த கைத்தொழில் புரட்சி உங்களுக்கு தெரியும். உலக நாடுகளில் வந்து முதன் முதலாக வந்து கைத்தொழில் புரட்சி ஏற்படுது பிரித்தானியாவில். அப்போ பிரித்தானியாவில் ஏற்படுற அந்த அல்லது ஏற்பட்ட அந்த கைத்தொழில் புரட்சியானது இலங்கையிலையும் வந்து தாக்கத்தை செலுத்துது. எப்படின்னு பார்த்தா அவர்கள் அங்கே ஃபேக்ட்ரி எல்லாம் கட்டி அதில் வந்து என்ன செய்கிறாங்க, தொழிலாளர்களை வந்து வேலைக்கு அமர்த்தி சிலாக்கள் முதலாளிகள் தோற்றம் பெறுறாங்க, பலர் வந்து தொழிலாளிகளாக தோற்றம் பெறுறாங்க. பாரிய அளவிலான தொழிற்சாலைகள் வந்து தோற்றம் பெறுது. அதே மாதிரி தொழிற்சாலைகள் வந்து இலங்கையிலையும் தோற்றம் பெறுது. அப்போ இதுவும் வந்து மிக முக்கியமான ஒரு காரணமாக காணப்படுது. பிரித்தானியர் இலங்கைக்கு வந்ததுக்கான மிக முக்கியமான ஒரு நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுது. அதே போல் பார்த்துக்கொள்ளுங்க, ஏற்றுமதி பெருந்தோட்ட உற்பத்தி வந்து அதிகரிக்கப்படுது. ஏண்டா இலங்கையில் வந்து அதிகளவு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு பொருளாதாரமாக அல்லது ஒரு முறையாக அல்லது ஒரு வர்த்தக பயிற்சிகையாக தேயிலை காணப்படுது. அப்போ இந்த தேயிலை வந்து அறிமுகம் செய்தவர்கள் யாருன்னு பார்த்தா பிரித்தானியர். அப்போ பிரித்தானியர் மாத்திரம் இலங்கைக்கு வராமல் விட்டிருந்தால் இலங்கையில் வந்து தேயிலை உற்பத்தின்றது வந்து அறிமுகம் செய்யப்படாமலே இருந்திருக்கும். அப்போ அவர்கள் வந்ததால் தான் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா இலங்கையில் வந்து தேயிலை வந்து அறிமுகம் செய்யப்படுது. அதே போல் இலங்கையினுடைய தேயிலை வந்து இப்போ 2025ஆம் ஆண்டு காலகட்டத்திலும் அதிகளவான நாடுகள் விரும்பி பருகிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு மிக முக்கியமான அளவுக்கு பிரித்தானியர் இலங்கைக்கு வந்தது ஒரு காரணமாக சொல்லலாம். தேயிலை உற்பத்தி இது வந்து ஏற்றுமதி இறக்குமதி, அதாவது ஏற்றுமதி பொருளாதாரத்தை வந்து அபிவிருத்தி அடைய செய்வதற்கு மிக முக்கியமானதாக ஒன்றாக சொல்லலாம். அதே போல் இறக்குமதி பிரித்தானியாவிலிருந்து பலதரப்பட்ட பொருட்கள் வந்து இலங்கையில் வந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது. அப்போ இதன் மூலமாகவும் பிரித்தானியருடைய அந்த ஆட்சியினுடைய வருகை காரணமாக வந்து நன்மைகளாக காணப்படுது. இதே போல் உடைகள் ஆடைகளை சொல்லலாம், அதே போல் உணவு பழக்க வழக்கங்களை சொல்லலாம். எப்படியான விடயங்கள் எல்லாம் நம்ம சொல்லலாம். இருந்தாலும் ஆடைகள் அதே போல் உணவு பழக்க வழக்கங்கள் என்பது தீமையான விளைவுகளும் வரும், அதையும் பார்ப்போம். அதேபோல் பிரித்தானியருடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட தீமையான விளைவுகள் என்னென்று பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், இலங்கையில் வந்து மதுபான சாலைகள் என்பது இலங்கையில் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து வரலாறு சொல்லுது அந்த அளவுக்கு மதுபான சாலைகள் இல்லை. இருந்தாலும் பிரித்தானியர் தங்களுடைய தேவைக்காக வேண்டி என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா மதுபான சாலைகளை வந்து இலங்கை முழுவதுமாக வந்து நிறுவுறாங்க. அப்போ அதன் காரணமாக வந்து மதுவுக்கு அடிமையான ஒரு மக்கள் கூட்டமானது இலங்கையிலையும் வந்து என்ன செய்யப்படுகின்ற தோற்றம் பெறுது. இதால் வந்து மக்களுடைய அந்த சிந்திக்கின்ற ஆற்றல், அதே போல் சமுதாயத்தில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுது. குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது, பாலியல் ரீதியான தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுது, அதே போல் பொருளாதாரம் வந்து சிதைவடைகின்றது. அப்போ இப்படியான வகையில் வந்து மதுபான சாலைகள் வந்து இலங்கையில் வந்து அறிமுகம் செய்யப்படுறதால அல்லது அதிகளவான வகையில் வந்து அறிமுகம் செய்யப்படுறதால இப்படியான தேவையில்லாத விளைவுகள் வந்து ஏற்படுகின்றது. இது வந்து மிக முக்கியமான வகையில் ஒரு தீமையான ஒரு விடயமாக சொல்லலாம். அதே போல் ஆடைகளை சொல்லலாம். ஏனென்றால் நம்மட சுதேச மக்களுக்குண்டு ஒரு தனித்துவமான ஆடைகள் காணப்படுது. அப்போ அந்த ஆடை முறைகள் எல்லாம் மாற்றம் அடைந்து புதிய புதிய வகையான மேலத்தைய கலாச்சாரத்துக்கு ஏற்றால் போல ஆடைகள் வந்து இப்போ 2025ஆம் ஆண்டு காலகட்டத்திலையும் வந்து மக்கள் அணிந்து கொண்டிருக்காங்க. அப்போ இதற்கு வித்திட்டவர்கள் யாருன்னு பார்த்தால் பிரித்தானியரா. அதே போல் சில ஆடைகள் வந்து ஆபாசமான வகையில் மேலத்தைய கலாச்சாரத்தவர்களுக்கு வந்து அது ஆபாசமாக என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் ஆபாசமான ஆடைகள் வந்து இலங்கையில் வந்து அறிமுகம் செய்யப்படுது. அப்போ அதன் காரணமாக வந்து பாலியல் ரீதியான தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து ஏற்படுகின்றது. அப்போ ஆடைகளில் வந்து மாற்றம் ஏற்படுது. அதாவது சுதேச ஆடை முறை இல்லாமலாக்கப்பட்டு மேலத்தைய கலாச்சாரத்துக்கு ஏற்றால் போல ஆடை முறைகள் வந்து தோற்றம் பெறுது. அதே போல் கோயிலுக்கு போகிறதா இருக்கலாம், விகாரைகளுக்கு போகிறதா இருக்கலாம். இப்படியான போகின்ற சந்தர்ப்பத்தில் கலாச்சார ஆடைகளை உடுத்துத்தான் போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து மன்னராட்சி காலகட்டத்தில் காணப்பட்டது. அந்த முறையானது இல்லாமலாக்கப்பட்டு இப்போ வந்து அநேகமான இடங்களில் வந்து மேலத்தைய கலாச்சாரத்தை பின்பற்றுகின்ற அல்லது மேலத்தைய கலாச்சார ஆடைகளை தான் இப்போ வந்து கோயில்கள்லையும் அதே போல் விகாரைகள்லையும் வந்து மக்கள் வந்து உடுத்து கொண்டு போகிறாங்க. அப்படியான விடயங்களை சொல்லலாம். அதே போல் கிராம சபைகள் வந்து பயனற்று போகுது. மன்னராட்சி காலகட்டத்தில் கிராம மக்களுக்கு ஒரு நல்ல செய்யணும், கிராம மக்களுடைய தேவையை வந்து நிறைவு செய்யணும் அல்லது அவர்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யணுன்றதுக்காக வேண்டி கிராம சபைகள் என்ற ஒன்றை வந்து அறிமுகம் செய்கிறாங்க. அப்போ இந்த முறையானது பிரித்தானியர் பார்க்காங்க, இந்த முறையில் வந்து தங்களுக்கு வந்து லாபம் இல்லை, அப்போ அதிகளவான வகையில் செலவாகுதுன்று புரிஞ்சு கொண்டு கிராம சபைகளை வந்து நீக்கிறாங்க. கிராம சபைகளானது இல்லாமலாக்கப்படுது. மிக முக்கியமான ஒரு காரணமாக சொல்லலாம். அதே போல் மரபு ரீதியான வகையில் வந்து சுதேச விவசாய முறைகள் வந்து இலங்கையில் காணப்பட்டது. அதாவது இலங்கையில் மரபு ரீதியான விவசாய முறைன்னா உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், நெற்பயிர் செய்கை வந்து மரபு ரீதியான பயிர் செய்கை. இந்த நெற்பயிர் செய்கைக்காக வேண்டி அதிகளவான மன்னர்கள் வந்து என்ன பாரிய அளவிலான குளங்களை கட்டியிருக்காங்க, கால்வாய்களை கட்டியிருக்காங்க, அதே போல் மானியங்களை வழங்கியிருக்காங்க. இப்படியான வகையில் வந்து காணப்பட்டாலும் பிற்பட்ட காலத்தில் வந்து பிரித்தானியர் வந்து அவர்கள் வந்து ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை வந்து முக்கியத்துவம் படுத்துகிறாங்க. அதால் இந்த சுதேச பொருளாதாரமாகிய விவசாய பொருளாதாரம், அந்த விவசாயத்தில் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்ற அந்த நெற்பயிர் செய்கைக்கு வந்து பிரித்தானியர் வந்து முக்கியத்துவம் கொடுக்கல. ஒரு கட்டத்துக்கு மேலே பிரித்தானியர் என்ன செய்கிறாங்க, அதாவது நம்முடைய நாட்டவர்கள் வந்து வெளிநாடுகளில் வந்து அரிசியை வந்து இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. முதலாம் உலகமா யுத்தத்துக்கு முன்னரெல்லாம் இப்படியான நிலை காணப்படுது. இப்போ வரைக்கும் நம்ம அதிகளவான வகையில் வந்து வெளிநாடுகள் நம்மளை வந்து ஒரு தன்னிறைவான ஒரு நாடாக காணப்பட்டாலும் இருந்தாலும் இப்போ நாம் என்ன செய்கிறோம், அரிசி வந்து வெளிநாடுகளில் வந்து இறக்குமதி செய்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு வித்திட்டது யாருன்னு பார்த்தா பிரித்தானியர் ஒரு காரணம். காரணம் என்னன்னு பார்த்தா அவர்கள் என்ன செய்கிறாங்க, விவசாய பொருளாதாரம், அதாவது இலங்கையினுடைய சுதேச விவசாய பொருளாதாரத்தை வந்து இல்லாமலாக்கி விட்டு அதற்கு பதிலாக வந்து அவர்களுக்கு தேவையான பொருளாதார முறையை கொண்டு வராங்க. தேயிலையை சொல்லலாம், அதேபோல் கோப்பியை சொல்லலாம், அதேபோல் கருவா சொல்லலாம், அதே போல் கொக்கோ, சிங்கோனா, இப்படியான அந்த பொருட்களை வந்து என்ன செய்கிறாங்கன்னு வந்து அறிமுகம் செய்கிறாங்க. இதன் மூலமாக இலங்கையினுடைய சுதேச பொருளாதார முறைகள் வந்து இல்லாமல் ஆக்கப்படுது. ஓகே, அதே போல் அடுத்த விடயம் காணி உரிமையற்ற ஒரு மக்கள் கூட்டமானது உருவாகுது. ஏனெண்டா பிரித்தானியருடைய ஆட்சி காலகட்டத்தில் வந்து இந்த கோல்புருக் யாப்புன்ற ஒன்று 1833ஆம் ஆண்டு என்ன செய்கிறாங்கன்னு வந்து அறிமுகம் செய்கிறாங்க. அப்போ அந்த 1833ஆம் ஆண்டு அறிமுகம் செய்த அந்த கோல்புருக் யாப்பில் நிலங்களை வந்து விற்கின்ற கொள்கையை வந்து அறிமுகம் செய்கிறாங்க. அதாவது மன்னராட்சி காலகட்டம் அந்த நிலவிய அந்த காலகட்டத்தில் வந்து நிலங்கள் எல்லாம் கண்டி ராஜ்யத்தில் மன்னனுக்கு தான் சொந்தமாக இருக்கு. அந்த நிலத்தில் வந்து மக்கள் வந்து அந்த நிலத்தை வந்து மக்கள் பயன்படுத்தலாம். அந்த முறையானது பிரித்தானியருடைய ஆட்சி காலத்தில் மாற்றமடைகின்றது. அதாவது பிரித்தானியர் ஒரு சட்டங்களை கொண்டு வராங்க. என்ன விடயமெண்டா, உங்களுக்கு வந்து நிலம் உரிமையாக இருக்கணுமெண்டா அதற்கான ஆதாரபூர்வமான ஒரு சான்றிதழ் வேணும். அப்படி ஆதாரபூர்வமான சான்றிதழ் இல்லாத நிலங்கள் எல்லாமே பறிக்கப்பட்டு வெளிநாட்டவர்களுக்கு வந்து விற்கப்படுது. அதால் காலாகாலமாக வந்து இலங்கை மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா விவசாயம் செய்து வருகின்ற அல்லது வந்த நிலங்கள் எல்லாமே இங்கே வந்து அவர்களிடமிருந்து பறிக்கப்படுது. அதால் காணிகள் அற்ற ஒரு சமூகம் ஒன்று இலங்கையில் வந்து உருவாகுது. இதுவும் இலங்கையில் ஏற்பட்ட மிக முக்கியமான ஒரு பாதகமான விளைவாக சொல்லலாம் பிரித்தானியருடைய ஆட்சி காலகட்டத்தில். அதே போல் அடுத்த விடயமாக பார்க்க போன பிள்ளைகள் மேலத்தைய கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடுகள் இப்படியான வகையில் வந்து பலதரப்பட்ட வகையில் பரவுது. இலங்கையில் மேலத்தைய கலாச்சாரங்கள் பரவுகின்றது. இப்போ தான் நாம் பாடசாலை ஆரம்பிக்கின்ற அந்த நேரங்களில் காலை வணக்கம் ஐயாண்டு நம்ம யாருமே சொல்கிறதில்ல. பிரத்தியோக வகுப்புக்கு போகின்ற அந்த நேரத்தில் மாலை வணக்கம் ஐயாண்டு யாருமே சொல்கிறதில்ல. குட் மார்னிங் சார் அல்லது குட் ஈவினிங் சார். அப்போ இந்த வாழ்த்து சொல்கின்ற முறையும் வந்து ஆங்கிலேயர் வந்து இலங்கையில் அறிமுகம் செய்த ஒன்றாக காணப்படுது. அதே போல் மற்ற மற்ற விடயங்கள் ஹாய் என்றோம், வணக்கம்ன்றது பதிலாக ஹாய் என்றோம். அப்படி எப்படியான வகையில் வந்து அதே போல் நம்ம ஆடைகளை சொல்லலாம், உணவு பழக்க வழக்கங்களை சொல்லலாம். அப்போ இப்படியான வகையில் பழக்க வழக்கங்கள் எல்லாமே நம்மளுடைய கலாச்சாரங்கள் எல்லாமே பிரித்தானியருடைய ஆட்சி காலத்தில் அப்படியே மாற்றம் அடைகின்றது. இது வந்து இலங்கையர்களுக்கு ஒரு தீமையான ஒரு விடயமாக காணப்படுது. இது மாத்திரம் இல்லை, இதையும் விட பலதரப்பட்ட தீமையான விடயங்கள் அதே போல் நன்மையான விடயங்களும் இருக்கின்றது. இருந்தாலும் உங்களோட பரீட்சையில் வெறுமனே 3 தான் ஆகக்கூட வந்து 3 காரணங்களை கொண்டு விளக்கு என்ற வகையில் தான் கேள்வி கேட்பாங்க. அப்போ இலகுவான வகையில் அதற்கான விடைகளை வந்து எழுதக்கூடிய வகையில் வந்து இருக்கும். ஒரு 6 புள்ளிக்கு வரக்கூடிய ஒரு வினாவாக காணப்படும். இலகுவான வகையில் வந்து மாணவர்கள் வந்து இதற்கான விடைகளை வந்து எழுதலாம். இதே போல் இன்னும் ஒரு கேள்வியோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.